இங்கு வந்திருக்கும் அனைவரும் ஒவ்வொரு சங்கத்தின் தலைவர்கள், அனைத்து தலைவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் பிறந்த ஊர் தெற்கூர். சிவகங்கையிலிருந்து தெற்கூருக்கு எதற்காக சென்றார்கள்? மருதுபாண்டியர் காலத்தில் இவருடைய மூதாதையர்கள் மருதுபாண்டியரிடம் தளபதிகளாக இருந்தார்கள். அவர்கள் எல்லை பகுதியான தெற்கூரில் அவர்கள் தெற்கூர் பகுதியை பாதுகாத்துக் கொள்வதற்காக, தளபதியாக பாதுகாத்துக் கொள்வதற்காக மருதுபாண்டியர் காலத்தில் இவருடைய மூதாதையர்கள் தெற்கூரில் அந்த பிரான்மலை பகுதியில் பாதுகாத்தார்கள். அதற்கு அடுத்தாற்போல் அவருடைய பாட்டி கிருஷ்ணம்மாள் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் வருடம் சென்னை மாகாண அகமுடையர் சங்க மாநில மாநாடு ராமநாதபுரத்தில் நடக்கிறது. அந்த மாநாட்டில் அவருடைய பாட்டி அவர்கள் பெண் சார்பாக, மகளிர் சார்பாக கலந்து கொண்டு அந்த மீட்டிங், அந்த கூட்டத்தில் பேசினார்கள். அந்த ஜீன். அதற்கு அடுத்தது போல் ராமசுப்பிரமணியன் அவருடைய பெரியப்பா அவர்கள் அவர்கள் தமிழ்நாடு டிஎன்பிஎஸ்சி சேர்மனாக இருந்தார்கள். இப்பொழுது இருக்கும் சேர்மன்கள், தலைவர்கள் எல்லோரும் வன்னியர், மற்ற ஜாதியைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் அந்த டிஎன்பிஎஸ்சி சேர்மன் கேட்டு வாங்கி அவருடைய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களை பணியில் அமர்த்துகிறார்கள். ஆனால் டிஎன்பிஎஸ்சி சேர்மனாக இருந்தும் அவர்கள் சரியாக நடந்து கொண்டு நமது சமுதாயத்துடைய பெயரை காப்பாற்றுகிறார்கள். அதற்கு அடுத்தாற்போல் இவருடைய ஐயா, அண்ணனுடைய ஐயா அவர்கள் ராமச்சந்திரனா, ராமச்சந்திரனாவுடைய பெயரில் சிவகங்கை சிவகங்கையில் ஒரு பார்க்குக்கு பெயர் உண்டு. அந்த பார்க்குக்கு பெயர் வைத்துள்ளார் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவருடைய சென்னை மீட்டிங், சிவகங்கை மீட்டிங் வந்து ஒரு மீட்டிங், ஒரு கூட்டம் நடத்தி அவருக்கு அந்த பார்க்குக்கு பெயர் வைத்தார்கள். அது மட்டுமல்லாமல் ஹரப்பா இந்த பெயர் தமிழ்நாட்டில் யாருக்காவது உண்டா? யாருக்கும் கிடையாது. தமிழருடைய நாகரிகம் அந்த தமிழ் ஹரப்பா மொகஞ்சதாரோ பகுதியில் நம்ம தமிழர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தமிழருடைய பெயரை அண்ணன் அவர்களுக்கு அவருடைய பெற்றோர் எதையும் மனதில் வைத்து வைத்துள்ளார்கள். அவருடைய பையன் பெயர் யாருக்கா தெரியுமா? தமிழ் ஈழம். முப்பது வருடங்களுக்கு முன்னால், இருபத்தஞ்சு வருடங்களுக்கு முன்னால் தன்னுடைய பையனுக்கு பெயர் தமிழ் ஈழம். தமிழ் ஈழம் வர வேண்டும், தமிழ் ஈழம், தமிழர்கள் அங்கு பெரிய ஆளாக வர வேண்டும், விடுதலை புலிகள் பெரியாளாக வர வேண்டும் என்று வைத்து அவருடைய பையனுக்கு தமிழ் ஈழம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். பெயர் வைத்திருக்கிறார்கள் அவருடைய சகோதரர் பெயர். அண்ணன் சொன்ன மாதிரி நகைமுகனா கஜமுகனா பகைமுகனா அப்படி என்று கலைஞர் பயப்பட்டார். உண்மையிலே அப்பொழுது அவர் அறிக்கை விட்டார், நகைமுகனா கஜமுகனா பகைமுகனா இப்படி என்று அறிக்கை விட்டார். அவர் என்ன என்ன நடந்தது என்றால், அந்த ஹரப்பா மொகஞ்சதாரா பகுதியில் உள்ள பஞ்சாப் பகுதியிலிருந்து அங்கே உள்ள தீவிர தீவிர கொள்கையுடைய அவருடைய கூட்டு சேர்த்து நம்மளுடைய தமிழ் ஈழம் வாங்க வேண்டும் என்று அவருடைய பேச்சுவார்த்தை நடத்தி அந்த கூட்டத்தில் பேசியதற்காக நகைமோகன் அண்ணன் அவர்களை கலைஞர் வந்து கைது பண்ணி சிறையில் அடைத்தார்கள். சிறையில் அடைத்தார். அப்படிப்பட்ட வீரமான சகோதரர் அண்ணன் முப்பது நாற்பது வருடங்கள் ஐம்பது வருடங்களாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கிங் மேக்கர் டாக்டர் சேதுராமன் அவர்களை அவர் கூட இணைந்து அவரை கொண்டு வந்து அவரை கதிரேசன் அவர்களும் அரப்பாணனும் கொண்டு வந்து அவரை தலைவராக ஆக்கணும் என்று சொல்கிறார்கள். அவர் கிங் மேக்கர். அவர் கூட இருக்கிற வரையும் தமிழ்நாட்டின் சிறந்த ஒரு மமுக மமுக கட்சியாக இருந்தது. அவர் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிய பிறகு அவர் கொஞ்சம் சரிந்து விட்டது. கடைசி தற்போது வரை அந்த கட்சிக்கு அரசியல்வாதிகள் சீட்டு தருகிறார்கள். இருந்தாலும் அதை நாம் ஜெயிக்க முடியவில்லை. அதற்கடுத்தால் பிரேம ஒரு பண்ணையாரை, ஒரு பிரேம்குமார் வாண்டையாரை தலைவராக, கிங் மேக்கரை என்ற தலைவராக ஆக்கினார்கள். அவரும் அதை விட்டு இது பண்ணோன்னா அவரும் தற்போது டாக்டர் ராம்தாஸ் எப்பொழுது சேருவார், நம்ம தொல் திருமாவளவன் எப்பொழுது சேருவார் என்று அனைத்து கட்சிகளும் அனைத்து மக்களும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்னால் டாக்டர் ஒரு மருத்துவத்தில் பெரியவர். ஆனால் அண்ணன் மாதிரியா அண்ணனை கூட வைத்திருந்தால் இந்நேரம் நம்ம இந்த பகுதியில் ஒரு மமகவிற்கு ஒரு எம்எல்ஏவும் எம்பி இவர்களை பிடித்திருக்கலாம். ஆனால் விட்டு விட்டார்கள், அண்ணனும் விட்டு விட்டார்கள். அதே மாதிரி அண்ணன் அவர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு முப்பத்தொன்பது வருடங்களுக்கு முன்னால், நாற்பது வருடங்களுக்கு முன்னால் சென்னையில் நான் தேவர் பேரவை அலுவலகத்தில் டாக்டர் ராமகிருஷ்ணன் இருக்கும் பொழுது அண்ணனை போய் பார்த்தேன். எதற்காக போனோம் என்றால், அந்த வயதில் நான் சைக்கிளில் இந்தியா முழுவதும் சுற்ற வேண்டும் என்று நினைத்து அந்த இடத்துக்கு சென்றேன். எதற்காக போனோம்? தேவர் பேரவையிலிருந்து எங்களுக்கு சைக்கிள் ஃப்ரீயாக வாங்கி கொடுங்க, நான் ஒரு மூணு பேர் போகிறோம் இப்படின்னு போய் கேட்க போனேன். உடனே யார் என்னன்னு கேட்டாங்க. சரி, நம்ம பையனா உடனே சொல்லிடுவோம் என்று சொல்லி டாக்டர் ராமகிருஷ்ணன் சொல்லி பொன்குரங்கப்பட்ட சொல்லி அனந்தாயி அனந்தநாயகி அம்மாட்ட சொல்லி உடனே சைக்கிள் எண்ணூறு ரூபா தான் உடனே செக் போட்டு கொடுத்து வாங்கி கொடுத்தாங்க. அன்றிலிருந்து அவர்களுடைய அவருடைய அறிவுரை கேட்டு அவருடைய ஃபாலோவர்ஸாக அவர் கூடவே இருக்கிறோம். இந்த தெப்பக்குளத்தில் சிலை வைத்தோம் என்று சொல்கிறார்கள். அந்த தெப்பக்குளத்தில் சிலை வைத்ததற்கு மூல காரணம் அவருடைய அறிவுரை தான். அதற்கு பிறகு அதற்கு பிறகு எந்த விதமான வன்முறையும் இல்லாமல் செய்ததும் அவருடைய அறிவுரை தான். இவ்வளவு சிறப்பாக நடத்தி அந்த தமிழ்நாட்டில் எந்த விதமான வன்முறையும் இல்லாமல் செய்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது திமுக அரசு திமுக அரசை பயப்பட வைத்தவர் நகைமான். அந்த ஆட்சி கலைக்கப்பட்டதற்கும் ஒரு காரணம் அண்ணன் நகைமான் தான். அவ்வளவு சிறப்பாக தமிழ்நாட்டில் சிறப்பாக நடத்தினோம். அதற்கு காரணமும் அண்ணன் தான். இந்த தமிழ் மதுரை மட்டும் அண்ணனுடைய பிறந்த நாளை இந்த நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை வரும் இந்த பிறந்த நாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நான் தமிழ்நாடு முழுவதும் ஒன்று சேர்த்து மிக பிரம்மாண்டமான ஒரு விழாவாக அண்ணனுக்கு எடுக்க வேண்டும் என்று அவருடைய இத்தனை வருட புகைப்படங்களை கலெக்ட் கேட்டுக்கொண்டு அதை புக்காக ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம். புக்கு இன்னும் முடிந்துவிடும். அண்ணன் அண்ணன் அவர்களும் ஒரு பத்து பேர் குழு போட்டு தமிழ்நாடு முழுவதும் சேர்த்து ஒரு பிரம்மாண்டமான விழாவை இன்னும் ஒரு ஒரு சில மாதங்களே நாங்கள் நடத்துவோம் என்று கூறி அண்ணன் பல்லாண்டு பல்லாண்டு இல்லை நூறு வருடங்கள் கடந்து வாழ்க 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 வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி வணக்கம்.